பணம் இருந்தா தானே கொடுக்கறதுக்கு, கடன் தான் இருக்கு. ஆமா, நீங்க என்ன வேலையா செய்றீங்க? 10 நாள்ல டெலிவரி கொடுக்க வேண்டிய காரை 20 நாள் கழிச்சு கொடுத்தா எந்த கஸ்டமர் வருவான்?
உங்களுக்கு நிர்வாகம் சரியா செய்ய தெரியல.
எனக்கா தெரியல? உங்களை மாதிரி ஆளுங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டா கோடீஸ்வரன் கூட உருப்பட முடியாது. மரியாதை இல்லாம பேசுறீங்க. இந்த கேரேஜ வித்தாவது உங்க பாக்கிய செட்டில் பண்ணிடுறேன்.
ஹலோ, வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாதான் அவங்களால சாப்பிட முடியும். இப்படி சத்தம் போட்டா அவங்க பிரச்சனை தீர்ந்துருமா என்ன?
யோ, நீ யாரியா எங்க பிரச்சனையில தலையிட? நீ என்ன லேபர் லீடரா?
ஆமா.
என்ன
கோவப்படாதம்மா ராஜு, இது என் பொண்ணு தேவி. கொஞ்சம் முன்கோபக்காரு. தேவி, நான் சொல்லல, மெட்ராஸ்ல என் ஃப்ரெண்டு ராமலிங்கத்தோட மருமகன். இவருக்கு வேற இடத்துல வேலைக்கு ஏற்பாடு பண்ணிருந்தேன். அப்படியே நம்ம கராஜ் நிலைமையை எடுத்து சொன்னேன். நான் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துறேன்னாரு. சரின்னு கூட்டிட்டு வந்துட்டேன்.
பலசாலியான ஆளுதான். இனிமே சங்கர் இங்க வந்து ஒண்ணும் கிழிக்க முடியாது.
யார் அது சங்கர்?
இந்த பேட்டைக்கு தலைவன், பொல்லாத ஆளு.
என்னைக்காவது ஒரு நாள் திடீர்னு ஒரு கார் எடுத்துன்னு வருவான், ரிப்பேர் பண்ணிட்டாம்பான். துட்டு கேட்டா நம்மள ரிப்பேர் பண்ணுவான்.
கார் எடுத்துட்டு போவான், வாடகை கேட்டா அடிப்பான்.
சில சமயம் ஒண்ணுக்கு ரெண்டா பணம் கொடுப்பான். அதுக்கு பின்னால போலீஸ் விசாரணை எல்லாம் வரும்.
ஏன்
நம்ம கார்ல அவன் ஏதோ கள்ளக்கடத்தல் பண்ணுவான் போல இருக்கு.
இனிமே அவன் வந்தானா ஓசியில கார்லாம் ரிப்பேர் பண்ண முடியாது, எந்த காரும் எடுத்துட்டு போக முடியாதுன்னு சொல்லிடு. அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
என்னை ரொம்ப பொல்லாதவன் கெட்டவன் சொன்னாங்களா எல்லாரும்? என் தாயை மலடுன்னு சொன்னான் ஒருத்தன். அந்த மாதிரி என்ன கெட்டவன் சொல்றது. உன்னை பார்த்தா ரொம்ப பெரிய ஆளோட பிள்ளை மாதிரி தெரியுது. இந்த பசங்களோட சேராத. ஏ கலரு, உன்னை பாத்துக்கிற. கண்ணா
அண்ணா, ரஜினி ஸ்டைலுமா?
நான் தட்டி கேட்பேன், ஆனா கொட்டி கொடுப்பேன்.
ஏயா, இதான் உன் வீரமா? அடி வாங்கிட்டு நிக்கிறியே.
நின்னான்னு பரவாயில்லைங்க, சோர்ந்துட்டாரே.
இவர் நம்பினா அவ்வளவுதான் மா, சரியான அடி.
சங்கரை ஏன் அடிக்கலன்னு இன்னொரு நாள் சொல்றேன்.
ஆமா, கிழிச்ச. என்னையா வேடிக்கை பாக்குறீங்க? போங்க, வேலையை பாருங்க.
அண்ணி, எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஊரே ஏசி போட்ட மாதிரி குளு குளுன்னு இல்ல? உங்களுக்கு இந்த ஊர் பிடிச்சிருக்கா?
எனக்கு எதுவுமே பிடிக்கல ராஜு. நான் என்ன எப்படி உயிரோட இருக்கேன்னு எனக்கே தெரியல. ராஜு, உங்க அண்ணனுக்கு உன்னை ஆளாக்கி உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருந்தது. இப்ப அந்த கடமை எனக்கு இருக்கு. அவரோட ஆசையை நிறைவேத்துப்பா.
அது மட்டும் இல்ல, நீ அண்ணனுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு உங்களை நல்லபடியா வாழ வைக்கிறேன்னு.
என்னப்பா யோசிக்கிற?
ஒண்ணு இல்ல, நீ நேத்து அண்ணனை பார்த்தேன்.
என்னது?
வந்து நேத்து ராத்திரி கனவுல வந்தாரு. அண்ணி, மறுபடியும் நிஜமாவே அண்ணன் உங்க முன்னாடி வந்து நின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
பைத்தியக்காரத்தனமா ஏதாவது வளராத. சாப்பிடு ராஜு.